Thalapathy Vijayயுடைய கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்துடைய மிக முக்கியமான அப்டேட் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதே கூட பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி அமரனுடைய மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட்னு ரெண்டு விஷயங்களையும் சேர்த்து ப்ரெஸ் ரிலீஸாக வெங்கட் பிரபு கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இத்தனை வருடங்களாக என் குடும்பத்தாருக்கும் எனக்கும் ஆதரவையும் அளவில்லா அன்பையும் வழங்கிய ரசிகர்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். எங்கள் குடும்பத்தில் பல வருடங்கள் கழித்து ஒரு நல்ல நிகழ்வு நடக்க இருக்கிறது. பாகுபலியை கட்டப்பா ஏன் கொன்றார், சொப்ன சுந்தரியை இப்போ யார் வச்சிருக்கா, இதை எல்லாவற்றையும் விட பிரேம்ஜிக்கு கல்யாணம் எப்போ என்ற உங்கள் கேள்விக்கு பதில் வரும் 9ஆம் தேதி சிறிய அளவில் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் முன்னிலையில் பிரேம்ஜி தன் விரும்பும் பெண்ணை அம்மாவின் ஆசீர்வாதத்துடன் கடம் பிடிக்கிறார். அம்மா வெகுவாக எதிர்பார்த்த இந்த திருமணத்தை நெருங்கிய உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் எளிய முறையில் நடக்கவிருக்கிறோம். இதை தெரியாமல் நண்பர் ஒருவர் திருமண பத்திரிகையை பொதுவெளியில் பகிர்ந்து விட்டார். எப்படி கல்யாண பத்திரிகை வைரல் ஆனதோ அதே போல் மணமக்கள் மீடியாவை சேர்ந்தவர் என்றும் புகைப்படங்கள் உலவுகின்றன. மணமக்கள் மீடியாவை சேர்ந்தவர் இல்லை. திருமணம் முடிந்தவுடன் புகைப்படங்களை பகிர்கிறேன். எங்களுடைய பிரைவசியை மதித்து இருந்த இடத்தில் இருந்தே மணமக்களை வாழ்த்தி அதையும் வைரலாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக திருமண வரவேற்பில் அனைவரையும் சந்திப்போம். பிட்வீன் அப்படின்னு போட்டு த கோட் அப்டேட் விரைவில், இப்படிக்கு பாசத்துடன் உங்கள் விபி அப்படின்னு போட்டிருக்காரு. வெங்கட் பிரபு அவருடைய ஸ்டைல்லையே பத்திரிகை இருக்குன்னு கல்யாணத்துக்கு எல்லாருமே வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமா, கூட்டம் அதிகமாச்சு அப்படின்னா அவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ணுவாங்க? அதனால அவர் கேட்ட மாதிரியே இருந்த இடத்துல இருந்தே வந்து பிரேம்ஜிக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். கோட் படத்துடைய அடுத்த அப்டேட் என்ன அப்படின்றது ரசிகர் எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயங்க. அதுக்கு ஒரு ஹிண்ட்டை வந்து வெங்கட் பிரபு கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பிரேம்ஜி மேரேஜ் 9ஆம் தேதி முடிச்ச பிறகு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்றதுனால 10 இல்லைனா 12ஆம் தேதிக்குள்ள வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த அப்டேட் செகண்ட் சிங்கிளுடைய அப்டேட்டா இருக்குமா இல்ல வேற ஏதாவது ஒரு முக்கிய கதாபாத்திரத்துடைய ரிவீலா வந்து இருக்குமா அப்படின்றது வந்து தெரியல. என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பிரேம்ஜிக்கு நம்ம சேனல் சார்பாக மறுபடியும் வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். உங்களுடைய வாழ்த்துக்களையும் கீழே பதிவிடுங்க.